வாருங்கள் நண்பர்களே, வாருங்கள். நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். வாருங்கள் நண்பர்களே. இன்று வெள்ளிக்கிழமை. உங்களை எல்லாம் நேரலையிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள் நேரலையிலே. வள்ளி அவர்கள் வருக. வாருங்கள், கமெண்ட் பண்ணலாம். இன்று வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இன்றைய நாள் சென்று கொண்டிருக்கிறது. மாலை நாலு இரண்டு மணி வரை திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மாலை நாலு மணி இரண்டு நிமிடம் வரை திருக்கணித பஞ்சாங்கத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு சம்பந்தமான ஜோதிட சம்பந்தமான தகவல் ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஐயா உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக அமைந்து கொண்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த நாள் சிறப்பாக அமைய அமைவதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் என்னுடன் நேரில் வந்துள்ள அனைத்து உடன்பிறப்புகளையும் வருக வருக என வரவேற்று வரவேற்று வரவேற்கிறேன்.